அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசியில் பிறந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி பார்க்குறதுக்கு கொஞ்சம் பப்ளி மாஸ் மாதிரி தான் இருப்பாங்க. பொதுவாகவே இந்த ரிஷப ராசிக்காரங்க நடக்கும்போது கூட ஜல்லிக்கட்டு காளை போல தான் அப்படியே ஆடாமல் அசையாமல் நடப்பாங்க. கிராமத்தில் கூட சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் நீங்களும் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, மாடு மாதிரி வர்றான் பாரு அப்படின்னு. அப்படி இவங்க கொஞ்சம் கூட அசையாமல் அப்படியே மெதுவாக நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க எதை பார்த்தும் அவ்வளோ சீக்கிரம் பயப்பட மாட்டாங்க. அதே மாதிரி ந நடையில் கூட ஒரு அலட்சியம், செயல்பாட்டில் ஒரு திமிரு, மற்றவங்களோட பேச்சுக்கே கொஞ்சம் செவி சாய்க்காத மாதிரி செயல்படுவாங்க. அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்காரங்க ஒவ்வொரு செயலையுமே கொஞ்சம் நிதானித்து யோசித்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்பத்துக்காக எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. அதே மாதிரி எவ்வளோ பெரிய பூகம்பம் வந்தால் கூட வரட்டும் பார்த்துக்கலாம், நம்ம பார்க்காத பூதமா அப்படிங்கிற மாதிரி தான் செயல்படுவாங்க. பதற மாட்டாங்க, நிதானமாக இருப்பாங்க. தன்னை சார்ந்த அனைவருமே ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எதிர்பேச்சு பேசுவது கூட கொஞ்சம் இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படின்னா ஆ சரி கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். இப்படி யாராவது எதிர்த்து பேசினாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேரழிவு தான். அந்த அளவுக்கு கோபப்படக்கூடியவங்களாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. யார் இடத்துலையுமே உன்னை எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பகிர மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. அன்பை மனசுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வைத்திருக்கக்கூடியவங்களாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. வெளியில் அதிகம் காட்டிக்கவே மாட்டாங்க, ரொம்ப ஆடம்பரமாகவும் காட்டிக்க மாட்டாங்க. சின்ன சின்ன கவர்ச்சியான பரிசுகளை அளிப்பதை விட வாழ்க்கையில் நிரந்தரமான விஷயம் எதுவோ அதை தான் அதிகம் செய்யணும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு தாய் தந்தையாரை ரொம்ப பிடிக்கும், நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, குடும்ப உறவுகளை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை. நாங்கள் இதுனா வரைக்கும் படாத பாடுபட்டு இருக்கிறோம், ஏற்கனவே நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், இனியாவது எங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நல்ல ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துலேருந்தே உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதுவும் ஜனவரிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கரெக்டாக செய்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் என்ன செய்தால் இன்னும் நல்லா உங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து பல விஷயங்களை நீங்கள் செஞ்சிட்டே இருப்பீங்க. கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. இனியாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வருமா, அதற்கு ஏதாவது ஜோதிட பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. அவங்களுக்காக நாங்கள் வந்து ஒரு ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பரை வந்து மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். உங்களுடைய பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வு வழங்குவார். சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி அமைந்திருக்குன்னா, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிங்க, கண்டிப்பாக தொடங்குங்க. இந்த மாதத்துலேருந்தே தொடங்குங்க. கண்டிப்பாக இந்த டை இந்த மாதத்துலேருந்து தொடங்குனீங்க அப்படின்னா படிப்படியாக நீங்கள் முன்னேற ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த டைமில் நீங்கள் தொடங்குற தொழில் பெரிதாக எதையும் அகல கால் வைக்காமல் சிறிதாக எதையாவது ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். கூட்டு தொழில் உங்களுக்கு ஆகாது, தனியாக நீங்கள் வைங்க, நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே இருந்த அந்த சின்ன சின்ன சண்டை, இது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடினமான நேரத்தில் கூட ரொம்ப பொறுமையாக நீங்கள் செயல்படுவீங்க. அது உங்களுக்கு பல நன்மையை பெற்றுத்தரும். இந்த டைமு உங்களுக்கு பொறுமை அதிகமாக இருக்கிறதுனால நிதானமாக யோசித்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் முடிவெடுப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த டைமு மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இந்த வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய தொழில், வியாபாரம் இதில் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த டைமு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தலை அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு ஒரு முடிவெடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த டைமு கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் பணம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய சேமிப்பும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய வங்கி இருப்பு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிலையான வைப்பு தொகை உங்களுடைய அக்கௌண்ட்டில் இப்போ வச்சுருப்பீங்க. இது நாள் வரைக்கும் நாங்கள் கடனை தான் வாங்கிட்டு இருக்கோம், எங்களுடைய வாழ்க்கையில் வைப்பு தொகை அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை, சேமிப்பு அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை, நாங்கள் பார்த்ததே இல்லை. வரும் வருமானம் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி செலவும் கூடவே இருந்துடும், அதனால் எங்களால் சேமிக்கவே முடியாது அப்படிங்கிற நிலை மாறி இனி நீங்கள் சேமிக்கிறதுக்கான ஒரு யோகமெல்லாம் வரப்போகுது. இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமையப்போகுது. இந்த டிசம்பர் மாதத்துலேருந்தே அதற்கான முய ஒரு தொழில் தொடங்குறதோ அல்லது வியாபாரம் செய்கிறதோ இதெல்லாம் இந்த மாதத்துலேருந்தே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் வருகின்ற நாட்களில் நல்ல சாதகமாக அமையப்போகுது. கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொறுத்த வரையிலும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கம்பீரமாக செயல்படுவீங்க. மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் பணிவாக பேசுங்க. இந்த டைமு அதிகார தோரணை வேண்டாம், கொஞ்சம் பணிவாக பேசுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. புதிதாக வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வா மாதத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதற்கான முயற்சியை கொஞ்சம் எடுங்க. இந்த டைமு அதிகார தோரணை வேண்டாம், பணிவு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சக பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த மாதத்தில் ஊதிய உயர்வு, பணி உயர்வு இதெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதற்கான முயற்சியெல்லாம் கொஞ்சம் ஈடுபடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு செல்லலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக செல்லுங்க. அதே மாதிரி முன்பின் தெரியாதவங்க கிட்ட பணம் வாங்கி கொடுக்கறது அல்லது வாக்குறுதி கொடுக்கறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த டைமு நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முன்பின் தெரியாதவங்க கிட்ட யாருக்கிட்டையும் வாக்குறுதி கொடுக்க வேணாம். தொழிலை விரிவு செய்வதற்கான முயற்சியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் செய்யுங்க. தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துலேருந்தே பல சாதனைகள் செய்ய யோகமான காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கூட்டு முயற்சி வேண்டாம். கூட்டு முயற்சியெல்லாம் கூட்டுவாக சேர்ந்து ஒரு தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா சில சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சொந்தமாக நீங்களே தனிப்பட்ட முறையில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய அணுகுமுறை ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். மற்றவங்கெல்லாம் வந்து உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய அணுகுமுறையில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க, அவசரப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க.
கால் சம்மந்தமான பிரச்சனையோ, மூட்டு சம்மந்தமான பிரச்சனையோ, செரிமானம் சம்மந்தமான பிரச்சனையோ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியில் எங்கேயாவது ரொம்ப தூரம் நீண்ட தூரம் பயணம் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய பாதிக்காத அளவுக்கு இருக்கிற உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கெல்லாம் செட் ஆகாது. ஏன்னா பனி மழை எல்லாம் கலந்த ஒரு மாதம். அதனால் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பள்ளிக்கு செல்கிற மாணவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய அறிவு திறமை சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.